Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. அதாவது எல்சியூவில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு கிடைக்கல. ஐமேக்ஸு, ஃபோர் டிஎக்ஸுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெரிய ஃபார்மேட்லாம் வந்து கிடைக்கல. ஸோ ஹிந்தியில் ஏகப்பட்ட போட்டி இருக்குது. இன்னும் ஆந்திராவில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பனே பண்ணல. தமிழ்நாட்டில் பாதி தேட்டரில் இன்னும் ஓப்பனே பண்ணலை. அப்படி இருந்துமே கூட வரலாறு படைச்சிருக்காரு தலைவர். ஃபஸ்ட்டு வர்றார் புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் மில்லியன் லைக்ஸை தாண்டி இருக்குங்க இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ ஒரு தமிழ் படத்துக்கு one million likes book my ஷோவில் உழருது, அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே உழருது. இதுதான் முதல் தடவை. ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா eight ninety four K likes விழுந்திருக்கு. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் லைக்ஸ் விழுந்திருக்கு. ஸோ நீங்கள் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸோ ஒரு மில்லியன் லைக்ஸுக்கு மேலே தாண்டி இருக்குது. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மில்லியன் கணக்கில் லைக்ஸ் விழுது புக் my ஷோவில் தமிழ் படத்துக்கெல்லாம். வரலாற்று சாதனை இதெல்லாம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தலைவரோட படத்துக்காக லீவ் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக நம்ம ஊரில் தான் விடுவாங்க. இந்த தாட்டி சிங்கப்பூர் வரைக்கும் போயாச்சு. இன்னும் ஒரு சில கம்பெனிலாம் லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது நமக்கு. ஸோ தலைவரோட படம்னாலே அது ஒரு சம்பிரதாயம் தான், லீவ் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி. இந்த தாட்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களும் அதில் வந்து இணைஞ்சிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்தது இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி புக் my ஷோலேருந்து அஃபிஷியலான அப்டேட், அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. கூலி திரைப்படம் புக் my ஷோல ஆப்பில் one point two million plus ticket விற்று தீர்ந்துருக்குங்க. இது வந்து இந்திய சினிமாலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரலாற்று சாதனை. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே ஒன் மில்லியனுக்கு மேலே டிக்கெட்டு விற்று தீர்ந்திருக்கிறது இதுதான் முதல் முறை. எந்த படத்துக்குமே கிடையாது. இது சம்மந்தமாக நம்ம காலையிலே போட்டிருந்தோம். காலையிலே ஒன் மில்லியனை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். இப்போ ஒன் பாயிண்ட் டூ மில்லியனை தாண்டிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அஃபிஷியலாகவே வந்துடுச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்திய சினிமா வரலாற்றில் எவனும் செய்யாத ஒரு சாதனை. பெரிய பெரிய படங்கள், சலாரா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், புஷ்பா செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், பெரிய பெரிய படங்கள் தொட முடியாத ஒரு உச்சத்தை தலைவர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆந்திராலாம் ரிலீஸே ஆகலாம். அது யோசிச்சு பாருங்கள். தலைவர் சர்வசாதாரணமாக பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய சாதனை அஃபிஷியலாக வந்தாச்சு. இது இல்லாமல் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு குட்டி அப்டேட், அஞ்சு லட்சம் டாலருக்கு மேலே அந்த ப்ரீ சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கிறதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ ஆஸ்திரேலியாவிலும் தலைவர் கலக்கினுக்கார் ஃப்ரெண்ட்ஸ்.